இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச் தானே நம்ம பார்த்தோம். ஆனா எனக்கு என்னமோ T twenty பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்குங்க. அப்படிதாங்க நம்ம இந்தியா T twenty விளையாடுற மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற செகண்ட் டெஸ்ட் மேட்ச் என்ன வள்ளல்ல நடந்துச்சு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். முத நாள் மட்டும்தான் கொஞ்ச நேரம் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாளுமே மழைனால வந்து கேன்சல் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு மேட்ச் நடக்கும்னு சொன்னோடனே யாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. ரெண்டு நாள்ல என்னப்பா டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது, இந்த டெஸ்ட் மேட்ச்ல என்ன அப்படி ஆயிர போகுது, கண்டிப்பா இது டிரால தான் போய் முடியும்னு யாருமே இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கவே இல்லைங்க. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் விளாண்டா கூட நாங்கள் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டெஸ்ட் மேட்சை இன்ட்ரெஸ்ட் ஆக்குவோன்னு உப்பு சப்பு இல்லாத டெஸ்ட் மேட்சை சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாற்றிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னா பங்களாதேஷ் வந்து நூற்றி ஏழு ரன் எடுத்திருந்தாங்க, மூணு விக்கெட் வந்து போயிருந்துச்சுங்க. என்ன வந்து பங்களாதேஷ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உங்களை அடிக்கவே விட மாட்டோம் ராசா, அடிக்கவே விட மாட்டோம்னு வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தோங்க. அது நம்ம பும்ரா இருந்துக்கிட்டு நான் இருக்கிறப்போ நீங்கள் அடிச்சிருவீங்களா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு மனுஷன் அடுத்தடுத்து மூணு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. பங்களாதேஷ் பேட்ஸ்மேனான மோனிமல் மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. மற்றபடி எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா கான்ஃபிடென்ட்டா பேட்டிங் பண்ண வந்தாங்க. சும்மா பிரி பிரின்னு பிரிச்சு மேய்ஞ்சு விட்டுட்டாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ஐயா நாங்கள் டெஸ்ட் மேட்ச் விளையாட வரல, நாங்கள் T twenty மோட்ல தான் விளையாட போறோம், நாங்கள் எப்படி அதிரடி காட்ட போறோம்னு பாருங்கன்னு எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் பட்டையை கலப்புனாங்க பாருங்க. அதுவும் நம்ம ரோஹித் சர்மாலாம் மாத்தி மாத்தி சிக்ஸ் அடிச்சு தெருக்கி விட்டுட்டாருங்க. இதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு ஓவர் முடிவுலே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டோம். சரி இவங்களோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது அப்பதாங்க மெஹதி ஹாசன் வந்து ரோஹித் சர்மாவோட ஸ்டெம்பை பிடிங்கி விட்டுட்டாரு. ஏய் ரோஹித் சர்மாவோட விக்கெட் எடுத்தா என்னப்பா, அடுத்து நாங்க இருக்கோம்ல அப்படின்னு சுப்மன் கில்லும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே நம்ம இந்தியா வந்து நூத்தி இருபது ரன்னுக்கு மேலே எடுத்துட்டோங்க. ஆனால் பங்களாதேஷ்னால இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாம பயங்கரமா திணறிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து நின்று நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி தள்ளிட்டு இருந்தாரு. அப்பதான் எப்படியாவது விக்கெட் எடுக்கணுமேன்னு வந்து எப்படியோ எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து தூக்கிட்டாங்க. ஜெய்ஸ்வால் விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்து கொஞ்ச நேரத்துல சுப்மன் கில்லும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பண்ட் வந்து அதிரடி காட்டுவாருன்னு பார்த்தா அவரும் வந்தவுடனே நடைய கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் நம்மளோட விராட் கோலி, ஜடேஜா இவங்கெல்லாம் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை வந்து கொடுத்தனால நம்ம இந்தியா ஒரு கட்டத்தில் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருந்தோம். ஒம்பது விக்கெட் வந்து போயிருந்துச்சு. சரி, இந்தியா இதே மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுத்து முந்நூறு ரன்னுக்கு மேலே எப்படியாவது எடுத்துருவோம் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போதும் போதும் பங்களாதேஷ்க்கு இதுவே போதும்னு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன்னுக்கே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து எப்படியாவது இன்னைக்கு நல்ல பேட்டிங்கை கொடுத்து விக்கெட்டை விட்டு கொடுக்காம நாளை கடத்திடணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தாங்க. அப்படிதான் சத்மான் இஸ்லாமும் ஜக்கீர் ஹாசனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டாங்கங்க. எப்படியும் இன்னைக்கு பங்களாதேஷ் விக்கெட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அஸ்வின் இருந்துக்கிட்டு நான் இருக்கும்போது அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, நான் இருந்து விக்கெட் எடுக்காம போனால் எப்படி, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் சக்கீர் ஹாசன் அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரோட அடுத்த ஓவர்ல ஹாசன் முகமதையும் வந்து தூக்கிட்டாரு. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் நாள் முடிவுல இருபத்தி ஆறு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சுங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்காங்கங்க. நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷை ஒரு இரநூறு ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை நம்ம இந்தியா ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.